இன்னைக்கு வீடியோல மாமனாரின் சிலுமிஷ வேலைகள் அப்படிங்கிற கான்செப்ட்ல இருக்கிற ஒரு சூப்பரான அடல்ட் சீரிஸோட ஃபுல் ஸ்டோரி பத்தி தான் கிளைமேக்ஸ் வரைக்கும் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். சீரீஸ்ல ஏகப்பட்ட கசமுசா காட்சிகள் இருக்கு மக்களே. சோ தனியா இருக்கப்போ பாருங்க. இந்த சீரீஸ்ல ஆயுஷி ஜெய்ஸ்வால் தான் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. 2023ல வெளியான இந்த சீரீஸோட நேம் தர்கி அல்வாய். இந்த சீரீஸை டைரக்டா பார்க்க நம்ம டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட ஜாயினிங் லிங்க் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சீரீஸோட ஓப்பனிங்ல நம்ம மாமா ஒரு அல்வா கடை வச்சிருக்காரு. அந்த ஊர்லயே அவரோட அல்வா கடை தான் ரொம்ப ஃபேமஸ். அன்னைக்கு ஒரு நாள் மாமா கடையில அல்வா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மாமாவோட மனசு அலை பாஞ்சி காலங்காத்தாலே போன்ல அந்த மாதிரி படத்தை பார்த்து அவரோட தம்பியை தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து மாமாவோட மருமக பிங்கி வந்து அவருக்கு டீ கொடுத்துட்டு உள்ள போயிடுறா. மாமாக்கு பிங்கி மேல ரொம்ப நாளாவே ஒரு கண்ணு இருக்கு. பிங்கி உள்ள போனதும் அவளோட ஹஸ்பண்ட் அவளை பின்னாடி இருந்து கட்டி அணைச்சிக்கிட்டு வர வர என்ன கண்டுக்கவே மாட்ற மேடம், ரொம்ப பிஸியா இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் நடு ஆள்ல ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பிங்கி எதுவா இருந்தாலும் நைட்டு பாத்துக்கலாம், என்ன விடுங்க, சமையல் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே ஓடி போயிடுறா. அப்புறம் கொஞ்ச நேரத்துல மாமாவோட கடைக்கு கஸ்டமர் வராங்க. அதை கூட கவனிக்காம மாமா போன்ல பிட்டு படம் பார்த்துட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கடைக்கு வந்த பையன் பெரிய பெரிய வியாபாரத்தை பார்க்காம அப்படி என்ன போன்ல பாக்குறீங்கன்னு கேட்க உடனே மாமா போனை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு வந்து நரம்பு தளர்ச்சி சரி பண்றது எப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தம்பா அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்ட பொருளை கொடுத்து அனுப்பிட்டு அல்வாவை கிண்டிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து பக்கத்து வீட்டு பாரு வந்து, மாமா டவுன்ல படிச்சுக்கிட்டு இருக்க என்னோட தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கா, அதனால உங்களோட ஸ்பெஷல் அல்வா 1 கிலோ கொடுங்கன்னு கேக்குறா. அதுக்கு மாமாவும், பாரு நீ ஒரு நிமிஷம் உக்காரு, நான் உனக்கு ஃப்ரெஷ்ஷா அல்வா கிண்டி தரேன், அது வரைக்கும் இந்த ஜூஸை குடின்னு சொல்லி அவகிட்ட குடுக்குற மாதிரி போய் பாருவோட பிளவுஸ் மேல வேணும்னே ஊத்தி விட்டுடுறாரு. உடனே பாரு, என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்ல, பாரு நீ ஒன்னும் கவலைப்படாத, பிங்கி கிட்ட பிளவுஸ் இருக்கும், நீ அதை சேஞ்ச் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போய் பிங்கி கிட்ட இந்த மாதிரி ஜூஸ் மேல கொட்டிருச்சு, அதனால உன்னோட பிளவுஸ் இருந்தா குடுமான்னு வாங்கி கொடுத்து என்னோட ரூம்லயே போய் நீ சேஞ்ச் பண்ணிக்கோன்னு அனுப்பி வைக்கிறாரு. பாருவும் உள்ள போய் பிளவுஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மாமா அவ பின்னாடி போய் நின்னு பாருவை சிடியூஸ் பண்ணி அவ கூட சேர்ந்து ஜாலியா 1v1 பண்ணி என்ஜாய் பண்ற மாதிரி காட்டுறாங்க. இந்த சீன்ல வேர்த்து விறுவிறுக்க மாமா வேலை செய்வாரு பாருங்க மக்களே, அதெல்லாம் வேற லெவல்ல இருக்கும். சோ டைரக்டா பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஜாலியா என்ஜாய் பண்ணி பாப்பீங்க. டெலிகிராம் சேனல்ல லிங்க் இருக்கு, போய் பாருங்க. அப்புறம் பார்த்தா மாமா இவ்வளவு நேரம் பாரு கூட ஒன்னா இருக்கிற மாதிரி கற்பனை தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் பாருக்கு 1 கிலோ அல்வா செஞ்சு கொடுத்து அவளை அனுப்பிட்டு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த கோழியை அடிச்சு சாப்பிட்டு பாத்தரணும்னு மனசுல பேசிக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு நைட்டு ரூம்ல பிங்கியும் அவளோட ஹஸ்பண்டும் ஜாலியா ரொமான்ஸ் பண்ணி 1v1 start பண்ணி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாமா அவங்க பண்றத ஒளிஞ்சு நின்னு பார்த்துட்டு தன் கையே தனக்கு உதவின்னு இருக்காரு. அடுத்த நாள் காலையில மாமா கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து பாரு கடைக்கு வந்து நேத்து பிங்கி கிட்ட வாங்கிட்டு போன பிளவுஸ கொடுத்துட்டு, அம்மா நேத்து நீங்க கொடுத்த அல்வாவை என் தங்கச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரா இருக்குன்னு சொன்னான்னு சொல்றா. அதை கேட்ட மாமா, அப்போ இன்னைக்கும் 1 கிலோ வாங்கிட்டு போறியாமா அப்படின்னு கேட்க, அட மாமா எனக்கு இன்னைக்கு ஸ்வீட் எதுவும் வேணாம், என்னோட தங்கச்சிக்கு உங்ககிட்ட அல்வா எப்படி செய்யறதுன்னு கத்துக்கணும்னு கேக்குறா, நீங்க அவளுக்கு சொல்லி தரீங்களான்னு கேட்க, அட பாரு, இதுல என்ன இருக்கு, நீ நாளைக்கு அவளை கடைக்கு வர சொல்லு, எல்லாமே சொல்லி கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு டபுள் மீனிங்ல சொல்லி அனுப்பிட்டு, அக்காவே எப்படி இருக்கானா தங்கச்சி எப்படி இருப்பாளோ அப்படின்னு மாமா நடந்து வீட்டுக்கு போறாரு. அங்க பார்த்தா பிங்கி குனிஞ்சி நிமிந்து துணியை காய போட்டுக்கிட்டு இருக்கா. பிங்கியோட வளைவு நெளிவை பார்த்த மாமாவோட தம்பி முழிச்சுக்கிறான். ஏன்னா பிங்கியோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேற லெவல்ல இருக்கும் மக்களே இந்த சீன்ல. அப்புறம் மாமாவோட இடுப்பு சுளுக்கு பிடிச்ச மாதிரி பிங்கி முன்னாடி ஒரு டிராமா பண்றாரு. உடனே பிங்கி ஓடி வந்து மாமாவை கை தாங்களா வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போய் ரூம்ல படுக்க வச்சுட்டு, நான் போய் ஆயில் எடுத்துட்டு வரேன், நீங்க இருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு பிங்கி போயிட்டு வரதுக்குள்ள மாமா எல்லாத்தையும் அவுத்து போட்டுட்டு ஜட்டியோட படுத்துக்கிட்டு இருக்காரு. மாமாவை அப்படி பார்த்ததும் பிங்கிக்கு ஒரு மாதிரி ஆயிருது. அவளும் வெக்கப்பட்டுட்டே மாமாக்கு மசாஜ் பண்ணி விடுறா. அப்ப மாமாவோட தம்பி முழிச்சுக்கிட்டு நிக்க அதை பார்த்த பிங்கி பயந்து ஓடி போற மாதிரி போய் கதவை சாத்திட்டு வந்து மாமா கூட சேர்ந்து ஜாலியா 1v1 பண்ணி என்ஜாய் பண்றா. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க பாருங்க. அது என்னன்னா, மாமா இவ்வளவு நேரம் கனவு தான் கண்டிருக்காரு. பிங்கி மாமாவை ரூம்குள்ள படுக்க வச்சுட்டு போய் அவளோட ஹஸ்பண்ட கூட்டிக்கிட்டு வந்து பார்த்தா மாமாவோட தம்பி அட்டென்ஷன்ல நிக்கிறான். அதை பார்த்த பிங்கி அவ ஹஸ்பண்ட் கிட்ட, என்னங்க உங்க அப்பாக்கு எப்படி நிக்குது பாருங்க, உங்களுக்கு கூட அப்படியே நிக்காது, அவரை எழுப்பி இந்த டீயை குடிக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறா. அப்புறம் மாமாக்கு டீ கொடுத்துட்டு அவனும் போயிடுறான். அடுத்த நாள் காலையில பிங்கியோட தங்கச்சி காமினி மாமாவோட அல்வா கடைக்கு வரா. கடையில மாமா லட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்ப காமினிய பார்த்துட்டு, யாருமா நீ, ஸ்வீட் வேணுமான்னு கேட்க, ஐயோ மாமா நான் பாருவோட தங்கச்சி, அக்கா உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா அப்படின்னு கேட்க, உன்னோட அக்கா எல்லாத்தையும் சொன்னா உனக்கு அல்வா செய்ய கத்துக்கணும்னு சொன்னியாமே, இன்னைக்கு நான் லட்டு தாமா பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு தான் அல்வா செய்வேன், சோ இன்னைக்கு நீ லட்டு பிடிக்கிறது எப்படின்னு கத்துக்கோன்னு சொல்லி காமினிக்கு லட்டு பிடிக்க கத்து கொடுக்குறன்ற பேர்ல காமினிக்கு இருக்க 2 லட்டை மாமா பிடிச்சி கற்பனையிலேயே காமினி கூட 1v1 பண்ணி ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அடுத்த நாள் திரும்பவும் காமினி மாமாவோட கடைக்கு வந்து பாக்குறா. மாமா அல்வா கிண்டிக்கிட்டு இருக்காரு. காமினியை பார்த்ததும், வாமா உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இங்க வந்து இந்த அல்வாவை எப்படி கிண்டுறதுன்னு கத்துக்கோன்னு சொல்லி காமினிக்கு சில பல விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு, காமினி இதுல நம்ம சில இன்கிரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணணும், அதை பத்தி நான் உனக்கு வீட்டுக்குள்ள போய் தெளிவா சொல்லி தரேன்னு காமினிய ரூம்குள்ள கூட்டிக்கிட்டு போய் தனியா உட்கார வச்சு மாமா அவரோட கை பக்குவத்தை காமினி மேல காட்டி அவ கூட சேர்ந்து ஜாலியா 1v1 நிஜமாலே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து பிங்கியும் அவளோட ஹஸ்பண்டும் ரூம்குள்ள வந்து மாமாவும் காமினியும் பண்றத பார்த்துட்டு பிங்கியோட ஹஸ்பண்ட் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். அப்புறம் பிங்கியும் கதவை சாத்திட்டு வந்து காமினியும் மாமாவும் பண்ணிட்டு இருந்த பூஜையில கலந்துக்கிறா. 3 பேரும் சேர்ந்து சிறப்பு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல பிங்கியோட ஹஸ்பண்டுக்கு முழிப்பு வந்து பிங்கி பண்றத பார்த்துட்டு அவனும் பூஜையில கலந்துகிட்டு 4 பேரும் சேர்ந்து 2v2 பண்ணி அன்னைக்கு ஃபுல்லா ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. அப்படியே இந்த அல்வா மாமா கதை முடியுது மக்களே. இந்த சீரீஸை உங்களுக்கு டைரக்டா பார்க்கணும்னா நம்ம டெலிகிராம் சேனல்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு வித்தியாசமான சீரீஸோட உங்களை வந்து பாக்குறேன். Thanks for வாட்சிங் கைஸ், கீப் சப்போர்ட் மீ.